வணக்கம் இசை ரசிகர்களே. இன்னைக்கு நம்மகிட்ட Ilayaraja வோட மாஸ்டர் பீஸ் படங்களான முக்கியமான பல ஹிட் அடித்து பல நூறு நாட்கள் ஓடின பல படங்கள் நம்மகிட்ட வந்திருக்கு. அது என்னென்னு பாருங்கள். ஓகே, கரகாட்டக்காரன், மாவீரன், பாண்டிய நாட்டு தங்கம், இதய கோயில், இதய கோவில், மைக்கேல் மதன காமராஜன், எங்கிட்ட மோதாதே, புதுநெல் புதுநாத்து, சா தாயம்மா ரெண்டு சேர்ந்து, என்ன பெத்தராசா, பயணங்கள் முடிவதில்லை, வெற்றி விழா, புதுப்பாட்டு, ராஜாதி ராஜா, புது புது அர்த்தங்கள், தென்றலே என்னை தொடு, அக்கினி நட்சத்திரம், பொறுத்தது போதும், மாப்பிள்ளை,
அப்ப நான் சாயா குடிக்க போய் தானே ஊன்னு சொன்னேன்.
என்ன படம்,
நீ நம்பவே வேண்டாம். நல்லா போனை வச்சு போ. பார்த்த வண்டியில என்ன நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கறேன்.
பூந்தோட்ட காவல்காரன்,
வேண்டாம் வேண்டாம்.
குரு சிஷ்யன், பிரியா பிரியா பயங்கரமான படம், ஆறிலிருந்து அறுபது வரை, சிவா, வேலைக்காரன், வருஷம் பதினாறு, தங்க மகன், அன்பு கட்டளை, அன்பு கட்டளை, அடுத்த வாரிசு, தனிக்காட்டு ராஜா, வாத்தியார் வீட்டு பிள்ளை, ஒன்று எங்கள் ஜாதியே, கிழக்கு வாசல், சிறையில் சி சில ராகங்கள், புது வசந்தம், சின்னத்தம்பி, கும்பகர தங்கையா, மல்லுவேட்டி மைனர், தர்மதுரை, பணக்காரன், ஊரு விட்டு ஊர் வந்து, இதெல்லாம் இருக்குது. யாருக்காவது வேணும்னா என்னை.